இயக்குனர் வெற்றிமாறன் தயாரித்து இயக்குனர் வர்ஷா பரத் இயக்கியிருக்கிற பேட் கேர்ள் அப்படிங்கிற திரைப்படம். அது வந்து ஒரு பெண் பார்வையிலிருந்து காதலை சொல்கிற ஒரு திரைப்படமாக வந்திருக்கு. இப்போ சேரன் ஒரு படம் எடுத்து ஆட்டோகிராஃப்னு ஒரு படம் எடுத்தார் இல்லையா? அந்த மாதிரி வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு இன்ஃபாக்சுவேஷனாக இருக்கலாம், லவ்வாக இருக்கலாம், சந்திக்கிற ஆண்களை குறித்து ஒரு பெண் கதாபாத்திரம் பேசுகிற மாதிரியான ஒரு திரைப்படம். அவங்க ஒரு பிராமண சமூகத்தின் பின்புலத்திலிருந்து வராங்க. அந்த பிராமண சமூகத்தில் பிறந்த ஒரு பெண் அப்படின்றதான் கதாநாயகியாக இருக்காங்க. அது ஆரம்பத்தில் கொஞ்சம் சர்ச்சையாச்சு, படத்துக்கு தடையெல்லாம் கேட்டாங்க. இப்போ படம் வெளி வந்துருச்சு. அப்போ இந்த படத்துக்கு வந்து ஒரு எதிர்ப்பும் இருந்தது. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இப்போ நம்ம வந்து ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் நம்ம மனநிலை வேறு வேறு காலகட்டத்தில் உருவான சில ஐடியாஸ்லேருந்து உருவாகிருக்கு. இப்போது அண்மை காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வர்ஷா எடுத்திருக்க படம் அவங்க பேட் கேர்ள்னு பேர் வச்சது அந்த பொண்ணு பேட் கேர்ள்ன்ற அர்த்தத்தில் இல்லை. ஒரு பொண்ணு இந்த மாதிரி வாழ்க்கையில் கம்மிங் ஆஃப் ஏஜ்னு சொல்லுவோம். அந்தந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு நடக்கிற அந்த மைல்கல்லை கடந்து அவங்க பயணங்கள் பண்ணும்பொழுது பொதுவாக மக்கள் பேட் கேர்ள்னு சொல்லுவாங்க. ஆனால் பேட் கேர்ள் கிடையாது. ஒரு சராசரி வாழ்க்கையில் இருக்க ஒரு சராசரி பெண்ணுக்கு நடக்கிற இயல்பான வாழ்க்கை பயணம்ன்றது தான் அந்த கதை. இப்போ இதை வந்து ஒரு ஆண் எடுக்கும் பொழுது ஆண்கள் லைஃப்பில் இப்படி தான். ஏன்னா பெரும்பான்மையான ஆண் டைரக்டர்ஸ், ஆண் ஆடியன்ஸ் இருக்கிறதுனால ஆம்பளைனா இப்படி தான், அதுதான் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்கன்னு அவங்க அதை அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பெண்ணை பற்றிய கதையை வரும்பொழுது அது இவங்க வர்ஷா பரத் எடுத்த படம் இல்லை. தி ஜானகிராமன் அந்த காலத்தில் வந்து அம்மா வந்தாலும் ஒரு கதை எடுத்தார், கதை எழுதினார். அதில் ஒரு பிராமண குடும்பத்தில் இருக்கிற அலங்காரம்ன்ற ஒரு பெண்ணுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கார். அவங்க கணவனுக்கு அது தெரியும், நிறைய 2 குழந்தைங்களுக்கு தெரியும், கடைசி பிள்ளைக்கு மட்டும் தெரியாது. அந்த பையனுக்கு தெரிய வரும், அம்மாவுக்கு ஒரு அஃபேர் இருக்குன்னு தெரிய வரும். அந்த பையன் எப்படி புரிஞ்சுக்கிறாரு, எப்படி அது நடக்குது, எப்படி அது யாரும் அதை ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்ற பற்றின ஒரு கதை. இப்போ தி ஜானகிராமன் எல்லாரும் கேட்டாங்க, அது எப்படி நீங்கள் இப்படி ஒரு கதை எடுப்பீங்க, பிராமண பெண்கள்லாம் குறை சொல்லிட்டீங்க, நீங்கள் ஒரு அம்மாவை பற்றி இப்படி கதை எழுதுவாங்களா, நம்ம கலாச்சாரத்தை காட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவரை பற்றி தப்பாக பேசினாங்க. அதே தி ஜானகிராமன் மோகமுல்னு ஒரு கதை எழுதினார். ஒரு ஆண் மகனுக்கு ஒரு வயதான தன்னை விட முதிர்ந்த ஒரு பெண் மேலே காதல் இருக்குது. நிறைய பெண்களோட அவர் பழகுறாரு, எந்தெந்த பெண்ணை பற்றி என்னென்ன நினைக்கிறாரு, அவர் கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி அவர் என்ன நினைக்கிறாருன்னு நல்லா விளாவரியாக எழுதின கதை. அது எல்லாரும் கொண்டாடினாங்க. அப்போ இந்த சமுதாயம் என்ன நினைக்கிறதுன்னா, ஒரு ஆணுக்கு நடப்பதெல்லாம் சம்பவம், ஒரு பெண்ணுக்கு நடப்பதெல்லாம் அசம்பாவிதம்.
இல்லை, ஒரு காதல் தோல்வியில தண்ணி அடிக்கிறாரு, தம் அடிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஆண் செய்கிறாரு. அதே ஒரு பெண் எப்படி செய்ய முடியும்?
ஸோ இதே கலாச்சாரத்தை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பின்னாடியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மகாபாரதம் இதிகாசம்னு நம்ம சொல்கிறோம். மகாபாரதத்தில் குறைந்தபட்சம் 3 தலைமுறை பெண்களுக்கு நிறைய ஹஸ்பண்ட் இருக்காங்க. சத்தியவதிக்கு அட்லீஸ்ட் 2 வீட்டுக்காரர் இருக்காங்க. சத்தியவதி பராசரரோட ஒரு பிள்ளை பெற்றிருக்காங்க, அவர் தான் வேதவியாசர், கிருஷ்ண துவைப்பாயனர். அதுக்கப்புறம் ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க மருமகள் அதே மாதிரி குந்திக்கு மொத்தம் 4 பசங்க, 4 பேருக்கு வேற வேற ஃபாதர்.
அதுல ஒருத்தர் சூரியன் இல்ல.
அப்படிலாம் சொல்லிக்கலாம்.
ஆ.
உண்மையிலே சூரியனோட குழந்தை பெக்க முடியாதுல்ல.
ம்.
அப்படிலாம் உண்மையிலே யமனோட யாராவது குழந்தை பெப்பாங்களா? அது சொல்லும் போது சொல்லுவாங்க யமனோடயே குழந்தை பெற்றுட்டாங்க அந்த அர்த்தத்துல சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி யாராலையும் யமனோடலாம் அவங்க சொல்றதை நம்ம நம்பி இருக்கோம் பாருங்க.
ம்.
அவங்க எவ்வளோ கெட்டிக்காரதனமா இருந்தா இந்த கதையை சொல்லியிருப்பாங்க, நம்ம எவ்வளோ பேக்கா இருந்தா இன்னும் நம்பிட்டு இது யாராவது சொன்னா சண்டைக்கு வேற போவோம், எங்க குந்தியை பத்தி நீ சொல்லிட்டியா அப்படின்னு.
ம்.
குந்தி மருமகள் திரௌபதிக்கு 5 கணவன்.
ம். ஆமா. ம்.
அப்போ ஒரு காலத்துல இந்தியால ஒரு மனைவி பல தாரம் செய்திருக்கிறாங்க, பல ஆண்களை திருமணம் செய்திருக்கிறாங்க, இல்லை உறவுல இருந்திருக்கிறாங்க.
பஞ்ச பாண்டவர்.
அதை அந்த கலாச்சாரம் அக்செப்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த காலத்துல தான் அர்ஜுனனுக்கு 1000 பொண்டாட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அர்ஜுனனுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக பெண்களுக்கு பல தாரம் இருந்திருக்கு. ஈவன் now இப்போ ரீசெண்டாக ஒரு ஜாட் ஃபேமிலியில் 2 பிரதர்ஸ் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இமாச்சல் பிரதேஷில். அப்போ நியூஸ்லலாம் வந்தது, எங்கள் பாரம்பரியமே இதுதாங்க, எங்கள் ஊரில் இப்போ ஒரு பொண்ணை தான் எல்லாரும் கல்யாணம் பண்ணிப்போம், திரும்ப எங்கள் பாரம்பரியத்துக்கு நாங்கள் போயிட்டோம், இந்த பிரிட்டிஷ்காரன் வந்து எங்களோட பாரம்பரியத்தை கெடுத்துட்டான், ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி கொடுத்தான், இப்போ நாங்கள் வந்து ஒருத்திக்கு இருவர் அப்படின்றதெல்லாம் அவங்க ஜாட்டு ட்ரெடிஷனுக்கு அவங்க திரும்ப போயிருக்காங்க. ஸோ எல்லா விதமான அந்த what we call evolutionary stable ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். இப்போ மோனோகேமி, ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு பீரியட் வரைக்கும் அது வேலை செய்யும். அப்போ பாலி ஆண்ட்ரி, ஒரு பெண் பல ஆணுன்றது ஏதோ ஒரு பீரியட்ல வேலை செய்யுது. ஒரு ஆண் பல தாரம்ன்றது வேற ஒரு பீரியட்ல வேலை செய்யுது. எப்போ வேலை செய்யுன்றது அந்த சூழ்நிலையை பொறுத்தது. இப்போ காட்டு வாழ்க்கையில ஒரு பெண் வாழும் பொழுது, இப்போ குந்தி மாதிரி, குந்தி காட்டில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் அவங்க குழந்தை பெத்தாகணும், இல்லைன்னா அவங்கள ஊரை விட்டு துரத்திடுவாங்க, நாடு கிடைக்காது அப்படின்றப்போ அவங்களுக்கு இருந்த சூழ்நிலையில யார் எதிரில் வராங்களோ அவங்களாம் சூரிய பகவான் தான், யார் எதிரில் வராங்களோ யமதேவர் தான். அப்போ அவங்க எனக்கு தேவைப்படுது குழந்தை அப்படின்றதுனால அவங்க இப்போ பெருமாள் முருகன் ஒரு கதை எழுதினார்ல, மாதொரு பாகன், அதுலேயும் அந்த பெண்ணுக்கு ரொம்ப நாள் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க திருச்செந்தூர் கோயிலில் போய் அந்த விழாவில் கலந்துப்பாங்க. அங்கே நீ பார்க்குற உன் குழந்தை குடிக்கிற கடவுள் ஒன்று வந்து பாப்பாருன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அவனை பார்த்தா கடவுள், எவனை பார்த்தா கடவுள் மாதிரி இருக்கும், அவனோட நான் இருப்பேன்னு அந்த பொண்ணு யோசிக்கும். ஸோ இது எல்லா காலத்துலையும் இந்தியாவில் இருந்த விஷயம்தான். இந்தியா மட்டும் இல்லை, எல்லா ஹீத்தன் ரிலீஜன்லேயும் இந்த ஆண்மயமான ரிலீஜன் இருக்குல்ல, சமணம், பௌத்தம், ஆசீவகம், கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம், இந்த 5 இல்லை ஜூடாயிசம், இந்த 6 ஆண்மயமான மதங்களுக்கு தவிர அதெல்லாம் ஒதுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்து மனிதர்கள் எல்லாம் கடைபிடித்தது பெண் மயமான மதங்கள், பெண் வழி மதங்கள். அது கிரேக்கமாக இருக்கட்டும், ரோமா இருக்கட்டும், இன்காஸாக இருக்கட்டும், மாயன்ஸாக இருக்கட்டும், all over the world. Japanese literature எடுத்து பாருங்க, மலைய லிட்ரேச்சர், பர்மி, எல்லா இடத்துலையும் பெண் வழி வழிபாடு தான் நடந்திருக்கு. அப்போ அந்த டைம்ல எல்லாம் ஒரு பெண் பல ஆண்களை திருமணம் செய்துக்கிறது, இல்லை ஒருத்தர் செத்து போயிட்டாரு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒருத்தர் சரியா இல்லையா அவரை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட போகிறது, இதெல்லாம் இயல்பா இருந்திருக்கு.
அப்புறம் இந்த 6 ஆண் மதங்கள் வந்தது, சன் மதம் வந்தது, இது எல்லாத்தையும் அழிக்க ட்ரை பண்ணாங்க. அப்புறம் திரும்ப மீட்டு இயற்கையில இருக்கிறத நீங்க அழிக்கவே முடியாதுல்ல. இயற்கை திரும்ப திரும்ப தன்னை மீட்டு உருவாக்கிக்கும்.
இல்ல, ஆனா படத்துல வந்து நம்ம அந்த படத்தை பத்தி பேசுறதுனால அந்த பெண்ணுக்கு நிறைய ஆண் கணவர்களோ அப்படி கிடையாது.
அப்ப இயல்பா இன்னைக்கு
ஒரு ஸ்கூல் டேஸ்ல இருக்கும்போது ஒரு இன்ஃபாக்சுவேஷன் வருது.
சாதாரணமா சார், முன்ன வந்து இதெல்லாம் ஒரு ஆணோட லிட்ரேச்சர்ல இல்லை ஆண் சினிமால இதை எடுக்கும்போது நீங்க அதை பத்தி ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. ஒரு பெண் அதை எடுக்கும்போது ரியாக்ஷன் கொடுக்குறீங்கன்னா பழகாத ஒரு புது விஷயமா இருக்கனால பதட்டமாயிட்டாங்க மக்கள். ஆனா இப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, உங்களோட சொந்த சிஸ்டருக்கு, உங்க சொந்த மகளுக்கு, உங்க வீட்டுல இருக்கிற பெண்ணே இதை தான் அண்டர்கோ பண்ணியிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு அது புரியவே இல்லைன்னா அந்த பெண் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஏன் சொல்லவே இல்லை? சொல்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லயே நீங்க இல்லை, கம்யூனிகேஷனே இல்லை உங்களுக்குள்ள. நீங்க கம்யூனிகேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆமா கரெக்ட், எங்க வீட்லயும் என் சிஸ்டர் இது சொல்லியிருக்கா, எங்க அம்மா இது சொல்லியிருக்காங்க.
அந்த படத்திலேயே கூட வந்து இந்த பெண்ணை கண்டிக்கிறாங்க அவங்க அம்மா. அப்ப அந்த வீட்டில் அந்த மாமியார் வந்து அவங்க அந்த பெண்ணுடைய அம்மாவை கண்டிக்கிறாங்க. நீ தான் பொம்பளை புள்ளைய வந்து இந்த மாதிரி வளர்த்துட்ட, நீ வந்து பளபளன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீ டீச்சர் வேலை பார்க்க போறல, அதனால தான் அவளும் அப்படி இருக்கான்னு சொல்லும்போது அந்த பெண் கேரக்டர், அந்த ஹீரோயின் கேரக்டர் என்ன வாய்ஸ் ஓவரில் மைண்டில் நினைக்கிறது வரும்னா, நியாயமாக பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு இது சொல்லும் போது கோவம் வந்திருக்கணும், ஆனால் கோவமே வரல, அவங்க என் மேலே தான் கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, தொடர்ந்து இங்க பெண்கள் வந்து அடிமையாவே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து குழந்தை மூலமா தான் அவங்களுக்கு நற்பெயரோ இல்லை கெட்ட பெயரோ கிடைக்குது. நீ கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாத, என்ன இந்த உலகத்துல தலை காட்ட விட மாட்டாங்க, தயவுசெய்து எனக்காக நீ கஷ்டப்பட்டாவது விட்டு கொடுத்தாவது தியாகம் பண்ணியாவது எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா இந்த வீட்டில் என்னை வாழ விட மாட்டாங்க. ஒரு அடிமை தாய் தன் குழந்தைகிட்ட இருந்து அதை தானே எதிர்பார்ப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஒரு ஆற்றல் மிகுந்த தாய், ஒரு அதிகாரத்துல இருக்க தாய் என்ன சொல்லுவாங்க, என் பொண்ணு அப்படிதான், எங்க இஷ்டம் அப்படிதான், நீ எனக்கு கெட்ட பொண்ணு சொல்லிக்கோ, உன்னை பத்தி எனக்கு அக்கறை இல்லை, என் பொண்ணை கேட்குற வேலை வச்சுக்காதேன்னு சொல்ற அம்மாக்கள் இருக்கிறாங்க. எனக்கு கிடைக்காத சுதந்திரம் என் பொண்ணு கிடைக்கட்டும்னு சொல்ற அம்மாக்கள் இருக்கிறாங்க. நான் நிறைய மதர்ஸ் பார்க்குறேன் சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதுவெல்லாம் உலகம் இருக்குன்னே தெரியாது டாக்டர், என்னை வந்து 15-20 வயசு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாது, நான் அடிமை மாதிரி போய் மாட்டிக்கிட்டேன், என் பொண்ணுக்கிட்டே தான் தெரியுது இப்படிலாம் வாழ்க்கை வாழணும்னு. ஆக்சுவலி இளைஞர்கள் கரெக்டாக தான் டாக்டர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக தெரியுது அப்படின்றாங்க.
அந்த மிங்கிள் ஆப்பை பற்றி அந்த படத்தில் அந்த ஹீரோயின் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது, இது என்னடி ஆப்பு அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா, இதில் பசங்க இருப்பாங்க, நம்ம ஸ்மார்ட்டான பசங்க பார்த்தோம்னா நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது, அவங்க அம்மாவும் கூட சேர்ந்து, ஏ அவனை ஏன்டி தள்ளிட்ட, அவன் நல்லா இருக்கான், ஸ்மார்ட்டாக இருக்கான் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்சி அமைப்புகள் வருது.
ஸோ நிறைய இப்போ 40-50 வயதில் இருக்க பெண்கள் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டது தவறு, நாங்கள் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்கல, நாங்கள் அடிமையாக வளர்க்கப்பட்டு அடிமையாக வாழ்ந்து அடிமையாகவே சாக போகிறோம், என் பொண்ணு ஏன் கஷ்டப்படணும், அவள் கரெக்டாக தான் இருக்கிறா, அவ யோசிக்கிறது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்கிற அம்மாக்களை நானே டெய்லி பார்க்குறேன் சார். அது அளவு மீறி போகும்போது, கட்டுப்பாடு மீறி அந்த பெண்ணுக்கே ஆபத்து ஏற்படும், ஆரோக்கியமற்ற போக்குன்ற போது தான் அது கன்சர்னாக இருக்கே தவிர, அது ஆரோக்கியமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. அது கம்மிங் ஆஃப் ஏஜ் எல்லாரும் ஆணா பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்க அதை செய்து தான் ஆகணும், அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் ஆகணும் அவங்க பர்சனாலிட்டியை. அந்த பூ மலரணும்னா மலர்ந்து தான் ஆகணும். அந்த மலர்ச்சியை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. அது ஏன் இப்படி கோணையா மலர்ந்துருச்சு, இந்த பக்கம் மலரல அந்த பக்கம், அது ஒன்று ஒன்றா மலரும் போது மொத்தமாக மலரும் போது தான் ஃபுல் பிக்சர் உங்களுக்கு தெரியுமே தவிர முதல் மட்டும் அழுத்த உடனே நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அது மாதிரி பெண்களுக்கு இந்த கம்மிங் ஆஃப் ஏஜ் மூவிஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் வருதுன்றதுனால இவ்வளோ ரியாக்ஷன் இருக்குது. 5 வருஷம் கழிச்சு இவ்வளோ ரியாக்ட் பண்ண மாட்டோம், பழகிடும். அப்போ அந்த படத்தை இந்த படம் கல்ட்டு மூவி ஆகிடும். அந்த படத்தில் வருஷம் எப்படி எடுத்தாங்க தெரியுமா, அது மாதிரி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த காலமும் வரும், அப்போ நம்ம பேசுவோம் பாருங்க.